தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, எங்கள் சத்திய தந்தையே, இந்த உலகிடத்தே உயர்ந்த பிறப்பான மனித பிறப்பை பெற்றுக்கொண்ட உங்கள் குழந்தையான எங்கள் அனைவருக்கும் உண்மை ஞானத்தை விளங்கச் செய்து எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் பார்க்கும் உணர்வை தந்து எல்லா உயிரிடத்தும் தயவும் ஆண்டவரே உங்களிடத்தே உண்மையான அன்பு கொண்டு நாங்கள் எல்லோரும் உண்மை தயவுடையவர்களாக, தயவே வடிவானவர்களாக, உத்தமர்களாக, நித்திய வாழ்க்கையான பேரின்ப சித்தி பெருவாழ்வில் வாழ அருள் புரிந்து வழி நடத்தும் உமது தனிப்பெரும் தலைமைக்கும் தனிப்பெரும் கருணைக்கும் நன்றி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நன்றி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே.